பேக்கரி ஸ்டைலில் தேங்காய் பிஸ்கட் எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு நான் 60 கிராம் அளவுக்கு வெண்ணெய் எடுத்திருக்கேன். இதை உருக்கி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் 100 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாம். 3 ஏலக்காய் சேர்த்து பொடி பண்ணிடலாம். பொடி பண்ணியாச்சு. இப்போ உருக்குன வெண்ணெய்க்குள்ளே இந்த சர்க்கரையை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ தேங்காய் துருவலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பிஞ்ச் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ 200 கிராம் மைதாவில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு பால் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளோட பிஸ்கெட் மாவு ரெடி ஆயிடுச்சு. பேக்கிங் ட்ரேல கொஞ்சமாக நெய் சேர்த்து தடவி வச்சுக்கலாம். நல்லா பேக்கிங் ட்ரே ஃபுல்லாக நெய் தடவிடலாம். இப்போ மைதா மாவு கொஞ்சம் டஸ்ட் பண்ணிடலாம். இப்போ மாவை உருட்டி இதுமாரி தட்டி வச்சிடலாம். இது பேக் ஆகும்போது நமக்கு கொஞ்சம் பெருசாகும். இப்போ பேக்கிங் ட்ரேயில் அடுக்கியாச்சு. இப்போ இதை பேக் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஓவனில் 180 டிகிரியில் 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துடலாம். 20 மினிட்ஸ் பேக் பண்ணி எடுத்துடலாம். பாருங்கள், நம்ம பிஸ்கெட் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நம்ம பிஸ்கெட் ரெடி ஆகிருக்கு. பாருங்க, நம்ம பிஸ்கெட் நல்லா கோல்டன் ப்ரௌனாக செம்மையாக ரெடி ஆகிருக்கு. பேக்கரி ஸ்டைலில் அதே மாதிரி சூப்பராக ரெடி ஆகிருக்கு. பாருங்க, உள்ளவ நல்லா வெந்திருக்கு. அதே டேஸ்ட்டில் அதே சூப்பராக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பட்டனும் அமுக்கிடுங்க. Thank you.